இந்த பாதை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி காளியம்மா ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை ஏன் மென்ஷன் பண்ணாங்க, எதுக்கு மென்ஷன் பண்ணாங்க அப்படின்றத பார்த்துடலாமா? தூத்துக்குடி மாவட்டத்தில் மணப்பாட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் காளியம்மாவை அழைச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க தமிழர் கட்சியின் பொறுப்பை குறிப்பிடாமல் சமூக செயற்பாட்டாளர்னு குறிச்சிருந்தாங்க. அந்த அழைப்புதல் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருதுன்னே சொல்லலாம். காளியம்மா பேருக்கு பின்னாடி சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்கிறனால தமிழர் கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. இதனால பல குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. இது தொடர்பாக காளியம்மாள் எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோட எழுதுறேன். கட்சியை என் குடும்பத்துக்கு மேலே நேசிச்சுட்டு வந்தேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டு வந்தேன். இந்த ஆறு வருஷத்துல நான் பல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அக்கா, அண்ணா, தம்பி, தங்கைன்னு பல உறவுகள் எனக்கு கிடைச்சாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. எனக்கு ஒரே பெரிய கனவு தமிழ் தேசத்தோட வெற்றியும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற நல்ல உன்னதமான நோக்கம் தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் கனவுல கூட நினைக்கல. இந்த ஆறு வருஷமா ஒரு சமூக மாற்றத்திற்காக போராடுற ஒரு பெண்ணா என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, என்னோட பயணிச்ச எல்லா உறவுகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகள் தான் சொல்கிற மக்களுக்கு மத்தியில் என் மீது அளவுக்கு அதிக அன்பு கொண்டு நேசிச்ச உங்கள் எல்லாத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். என்னோட முடிவு பலருக்கு வருத்தம் தரலாம், எனக்கும் தான் வருத்தத்தை கொடுக்குது. காலத்தில் வழிநடத்தல் இது அப்படின்னு சொல்லி காளியம்மாள் தெரிவிச்சிருக்காங்க.